வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக சாதனா கார்த்திக். முதலில் தலைப்புச் செய்திகள். அனைவரும் உள்ளடக்கிய நீதி பரிபாலன அமைப்பே வலிமையானதாக இருக்கும். தேசிய தடய அறிவியல் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரை. இந்தியா ஐரோப்பிய யூனியன் இடையிலான கூட்டாண்மை இயற்கையானது. ஐரோப்பிய யூனியன் தலைவருடனான சந்திப்பின் போது பிரதமர் narendramodi பேச்சு. உலகின் மிகச்சிறந்த மொழி சமஸ்கிருதம் என்று ஹஸ்ரத் ஹமீர் குஸ்ரு பேசியதை மேற்கோள் காட்டி பிரதமர் narendramodi பேச்சு. நமது ராணுவம் வலிமையானதாக இருக்க இளைஞர்கள் தொழில்நுட்பங்களில் பயிற்சி பெற வேண்டும். தேசிய அறிவியல் தின நிகழ்ச்சியில் பாதுகாப்புத்துறை ராஜ்நாத் சிங் பேச்சு. உத்தரகாண்ட் பனிச்சரிவில் சிக்கிய சாலை பணியாளர்கள் முப்பத்து இரண்டு பேர் மீட்கப்பட்ட நிலையில் எஞ்சிய இருபத்தைந்து பேரை மீட்கும் பணி தீவிரம். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு உலகிலேயே அனைத்து துறைகளிலும் முன்னேறிய நாடாக இந்தியா இருக்கும். தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி கணிப்பு. திமுக அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர்களும் குறுநில மன்னர்கள் போல் செயல்படுகின்றனர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு.
பாலியல் கொடுமைக்கு உள்ளான மூன்று வயது சிறுமி குறித்து சர்ச்சைக்குரிய கருத்து. மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை கண்டனத்தை அடுத்து மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மாற்றம். பாகிஸ்தானின் கைபர் பக்துன்க்வா மசூதியில் பயங்கர குண்டுவெடிப்பு. ஐந்து பேர் உயிரிழப்பு, பதினைந்து பேர் படுகாயம். சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட். மழை காரணமாக ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான போட்டி கைவிடப்பட்டதை அடுத்து அரையிறுதியில் நுழைந்தது ஆஸ்திரேலியா. விரிவான செய்திகள். அனைவரும் உள்ளடக்கியதாக நீதி அமைப்பே வலிமையானதாக கருதப்படும் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறியுள்ளார். குஜராத் மாநிலம் காந்தி நகரில் நடைபெற்ற தேசிய தடய அறிவியல் பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் உரையாற்றிய அவர், சமூகத்தின் அனைத்து பிரிவினருக்கும் விரைவான நீதியை வழங்குவதில் தடய அறிவியல் சிறந்த முறையில் செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். நாட்டில் நீதி பரிபாலன நடைமுறை சிறப்பாக உள்ளது என்றும், கடந்த சில ஆண்டுகளில் தடய அறிவியலின் பங்கை வலுப்படுத்தவும் இந்த துறையில் வசதிகள் திறன்களை மேம்படுத்தவும் அரசு பல்வேறு பயனுள்ள நடவடிக்கைகளை எடுத்துள்ளது என்றும் கூறினார். நாட்டின் நல்லாட்சிக்கு தடய அறிவியல் மாணவர்கள் தங்கள் பங்கினை அளிக்க முன்வர வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களில் மேற்கொள்ளப்பட்டுள்ள மாற்றங்கள் தடய அறிவியல் நிபுணர்களுக்கான தேவையை அதிகரிக்கும் என்று குடியரசுத் தலைவர் தெரிவித்தார்.
एक जुलाई दो हज़ार चौबीस का दिन भारत की न्याय व्यवस्था के इतिहास में एक बहुत महत्वपूर्ण बदलाव के लिए याद किया जाएगा। उस दिन से स्वाधीनता के पहले से चले आ रहे दंड विधान की जगह न्याय को केंद्र में रखकर बनाए गए तीन कानून लागू किए गए हैं। इस कानूनों में अपराध की जांच और साक्ष्य से जुड़े बदलाव किए गए हैं। जिन अपराधों में दंड की अवधि सात वर्ष या उससे अधिक है, उन मामलों में अपराध स्थल पर फोरेंसिक एक्सपर्ट द्वारा जाकर जांच करना अब अनिवार्य हो गया है। भारतीय नागरिक सुरक्षा संहिता के अनुसार सभी राज्यों में समयबद्ध तरीके से फोरेंसिक फैसिलिटीज विकसित की जाएगी। अनेक स्टैच्यूट्स में टाइम बाउंड फोरेंसिक एग्जामिनेशन की अनिवार्य कर दिया गया है।
உலகின் மிகச்சிறந்த மொழி சமஸ்கிருதம் என்று ஹசரத் அமீர் குஸ்ரு கூறியதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். தில்லியில் இன்று மாலை நடைபெற்ற ஜகான் ஏ குஸ்ரு சுஃபி இசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர், அமீர் குஸ்ருவின் காலத்தில் உலகிலிருந்த மிகப்பெரிய நாடுகளை விட இந்தியா சிறந்து விளங்கியதாக கூறிய அவரது கருத்தை சுட்டிக்காட்டினார். மிகச்சிறந்த அறிஞர்களை விட இந்தியாவின் அறிவாளிகள் சிறந்தவர்கள் என்று அமீர் குஸ்ரு கருதியதாக பிரதமர் குறிப்பிட்டார். சுஃபி இசை நிகழ்ச்சி போன்ற கலை நிகழ்ச்சிகள் நாட்டில் கலாச்சாரம் மற்றும் கலைக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததுடன் அவற்றின் மூலம் நாம் மிகச்சிறந்த உணர்வை பெற முடிகிறது என்று கூறினார்.
साथियों, ऐसे मौके देश की कला संस्कृति के लिए तो जरूरी होते ही हैं, इनमें एक सुकून भी मिलता है। जहान खुसरो का ये सिलसिला अपने पच्चीस साल भी पूरे कर रहा है। इन पच्चीस वर्षों में इस आयोजन का लोगों के जहन में जगह बना लेना, ये अपने आप में इसकी सबसे बड़ी कामयाबी है।
முன்னதாக சுஃபி இசைக்கலைஞர்கள் நிகழ்த்திய இசை நிகழ்ச்சியை பிரதமர் கண்டு களித்தார். இந்த நிகழ்ச்சியின் போது ரமலான் நோன்பு தொடங்க உள்ளதை அடுத்து தமது வாழ்த்துக்களை பிரதமர் தெரிவித்துக் கொண்டார். இந்தியாவுக்கும் ஐரோப்பிய யூனியனுக்கும் இடையே கடந்த இருபது ஆண்டுகளாக நிலவும் கூட்டாண்மை இயற்கையும் இயல்பும் இணைந்தது என்று பிரதமர் narendramodi கூறியுள்ளார். இந்தியா வந்துள்ள ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் உர்சுலா வான்டர் லியனுடன் ஹைதராபாத் இல்லத்தில் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்த பிரதமர், இந்தியாவிற்கும் ஐரோப்பிய யூனியனுக்கும் இடையிலான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் இந்த ஆண்டு இறுதிக்குள் முழு வடிவம் பெறும் என நம்பிக்கை தெரிவித்தார். பல்வேறு விஷயங்கள் குறித்து ஐரோப்பிய ஆணைய தலைவருடன் அர்த்தமுள்ள விவாதங்கள் நடைபெற்றதாக கூறிய பிரதமர், பரஸ்பரம் நன்மை பயக்கும் வகையில் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்திற்கு முழு வடிவம் கொடுக்க வேண்டும் என இருதரப்பு குழுக்களையும் கேட்டுக் கொண்டுள்ளதாக தெரிவித்தார். இந்தியாவிற்கும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் இடையிலான நல்லுறவை வலுப்படுத்த பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக கூறிய பிரதமர், ஐரோப்பிய ஆணையக்குழு இந்தியாவுக்கு வருவது முதன்முறை என்பதுடன் சிறப்பானதாகவும் உள்ளது என குறிப்பிட்டார்.
भारत और ईयू की दो दशकों की स्ट्रेटेजिक पार्टनरशिप नेचुरल है, ऑर्गेनिक है। इसके मूल में ट्रस्ट है, लोकतांत्रिक मूल्यों में साझा विश्वास है, शेयर्ड प्रोग्रेस और प्रॉस्पेरिटी के लिए साझा कमिटमेंट है। इसी स्पिरिट में कल और आज अलग अलग सेक्टर की लगभग बीस मंत्री स्तर की बैठकें हुई है। विभिन्न क्षेत्रीय और वैश्विक मुद्दों पर सिंसियर और मीनिंगफुल चर्चा हुई है। हमारी पार्टनरशिप को एलिवेट और एक्सेलरेट करने के लिए कई महत्वपूर्ण निर्णय लिए गए हैं।
இந்த நிகழ்ச்சியில் பேசிய ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வான் டெர்லியன், ஜப்பான் மற்றும் தென்கொரியா நாடுகளுடன் கொண்டிருப்பதைப் போல இந்தியாவுடனான பாதுகாப்பு மற்றும் ராணுவ கூட்டாண்மையை விரிவாக்கம் செய்ய ஐரோப்பிய யூனியன் விரும்புவதாக கூறினார். இந்த முயற்சி எல்லை தாண்டிய பயங்கரவாதம் உள்ளிட்ட தீவிரவாத அச்சுறுத்தல்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கும் தங்களது நடவடிக்கைக்கு உதவும் என்றார். இந்தியாவிடமிருந்து ஐரோப்பிய நாடுகள் பல விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டியிருப்பதாக குறிப்பிட்ட அவர், சர்வதேச நாடுகளுடனான நட்புறவில் ஆழமான இணைப்பை உருவாக்க வேண்டியது அவசியம் என்றும் தெரிவித்தார். இந்தோ பசிபிக் மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு இடையேயான இணைப்பை வலுப்படுத்துவதில் இந்தியா முக்கிய பங்காற்றும் எனவும் நம்பிக்கை தெரிவித்தார்.
At the same time, we must take our Trade and Technology Council to the next level and connect research, innovation, innovation and market uptake. This allows us to tackle important economic challenges together and to build robust and diverse supply chains, such as, for example, in semiconductors, a very important topic we have been working intensively on. Because we know that economic security and growth go hand in hand.
அதிநவீன தொழில்நுட்பங்கள் போர்க்களத்தில் புதிய பரிமாணங்களை உருவாக்குகின்றன என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியிருக்கிறார். ஹைதராபாத்தில் உள்ள கச்சிபவுலி மைதானத்தில் நடைபெற்ற தேசிய அறிவியல் தின கொண்டாட்டத்தில் மாணவர்களிடையே உரையாற்றிய அவர், அண்மை காலங்களில் போர் முறைகள் மாறியுள்ளன என்றும் அதிநவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதால் உயிர் சேதம் மற்றும் கணிக்க முடியாத நிலை உருவாகியிருப்பதாகவும் தெரிவித்தார். பாரம்பரிய வழிமுறைகளை தாண்டிய போர் நடைமுறைகள் மிகவும் அபாயகரமானவையாக மாறியுள்ளன என்று குறிப்பிட்டார். தற்போதைய நிலையில் போர் என்பது வன்பொருளை விடுத்து மென்பொருள் சார்ந்ததாக தொடர்ந்து மாறி வருகிறது என்று அமைச்சர் குறிப்பிட்டார். நமது ராணுவம் வலிமையானதாகவும் சவாலான காலங்களில் பாதுகாப்பானதாகவும் இருக்க வேண்டுமானால் நமது இளைஞர்கள் தொழில்நுட்பங்களில் பயிற்சி பெற வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
The approach of the new Education Policy twenty twenty, which aims to transform science education in India by encouraging creativity, critical thinking and innovation. This year's theme of National Science Day reflects the same approach.
தமிழகம் தொழில் முனைவோரின் முன்னோடி மாநிலமாக திகழ்வதாக மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். சென்னை ஐஐடி மெட்ராஸில் பத்தாவது தொழில் முனைவோர் உச்சி மாநாடு இன்று தொடங்கியது. இன்று தொடங்கி வரும் மார்ச் இரண்டாம் தேதி வரை நடைபெறும் இந்த மாநாட்டில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர்கள், நானூற்றுக்கும் மேற்பட்ட முதலீட்டாளர்கள் மற்றும் பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்க உள்ளனர். நிகழ்ச்சியில் காணொலி காட்சி வாயிலாக பேசிய மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான், தமிழ்நாடு புத்தாக்கத்திலும் தொழில் முனைவிலும் தொடர்ந்து முன்னோடி மாநிலமாக திகழ்ந்ததாகவும், இன்று தொடங்கியுள்ள இந்த மாநாடு நாடு முழுவதும் உள்ள பல்வேறு தொழில் முனைவோர்களுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பாக அமையும் என்றும் தெரிவித்தார்.
Tamil Nadu has always been a land of innovation, entrepreneurship and excellence. Tamil Nadu has given India some of the brightest entrepreneurs, innovators, scientists and researchers who have made significant contribution to nation building. Friends, as we move towards Viksit Bharat twenty forty-seven, our goal is to transform India into a startup nation that thrives the innovation and entrepreneurship to make India a manufacturing hub. To achieve this, we must foster stronger synergies between academia, industry and research institutions. This vision is guiding this third edition of Inventive.
இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற மத்திய கல்வி மற்றும் வடகிழக்கு மாநில வளர்ச்சித்துறை இணையமைச்சர் சுகந்தா மஜும்தார் மாணவர்களின் புதுமையான சிந்தனைகளுக்கு செயல் வடிவம் கொடுக்கும் வகையில் இந்த மாநாடு அமைந்துள்ளதாக கூறினார்.
Tamil Nadu is a cornerstone of our national ambition to become a global manufacturing and technological leader. As we set our sights on Viksit Bharat two thousand forty-seven, it is clear that for India to emerge as a global superpower, we must become a startup nation and a product nation.
இதில் ஐஐடி மெட்ராஸ் இயக்குநர் காமகோடி, பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
இந்தியாவிற்கும் ஐரோப்பிய யூனியனுக்கும் இடையிலான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தைகள் இந்த ஆண்டு இறுதிக்குள் நிறைவடையும் என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவு அமைச்சரின் செயலாளர் தன்மேலால், இந்த பேச்சுவார்த்தையில் மத்திய அமைச்சர்கள் மற்றும் இணையமைச்சர்கள் இருபது பேர் ஈடுபட்டு விவாதித்து வருவதாக தெரிவித்தார். வர்த்தகம், டிஜிட்டல் பசுமை தொழில்நுட்பம், எரிசக்தி, சுற்றுச்சூழல், இணைப்பு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களில் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக கூறினார். ஐரோப்பிய ஆணையத்தின் ஆணையர் மற்றும் குழுவினரின் இந்திய பயணம் முன்னெப்போதும் நிகழ்ந்திராத சாதனை பயணம் என்று குறிப்பிட்ட அவர், ஐரோப்பா கண்டத்திற்கு வெளியே அந்த குழுவினர் பயணம் மேற்கொள்வது இதுவே முதன்முறை என்று தெரிவித்தார். ஐரோப்பிய யூனியன் தலைவருடன் பிரதமர் narendramodi நடத்திய பேச்சுவார்த்தையில் முக்கிய அம்சமாக தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் இடம்பெற்றதாக வெளியுறவு அமைச்சக செயலாளர் தெரிவித்தார்.
In a major outcome, the leaders uh, have directed uh, their teams that uh, the India-E U F T A uh, should be concluded within the year. This is, of course, uh, a very uh, important outcome as uh, negotiations have been ongoing on this uh, aspect. There has also been very clear progress on the different uh, working groups under the Trade and Technology Council.
YouTube shorts என்னும் சமூக வலைதள வீடியோக்களை படைப்பாளிகள் உருவாக்க வேவ்ஸ் உச்சி மாநாட்டின் சார்பில் வேவ்ஸ் எக்ஸ்ப்ளோரர் சேலஞ்ச் மூலம் ஒரு அற்புதமான வாய்ப்பு வழங்கப்படுகிறது. இந்தியாவின் பன்முகத்தன்மை, நம்பகத்தன்மை மற்றும் படைப்பாற்றல் உணர்வை வெளிப்படுத்தும் விதமாக யூடியூப் ஷார்ட்ஸ் இருக்க வேண்டும். உங்கள் பகுதியில் உள்ள அறியப்படாத சாதனையாளர்கள் மற்றும் வெற்றி கதைகளை பிரதிபலிக்கும் வகையில் இந்த போட்டி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த பிளாகுக்கான அதிகபட்ச கால அளவு ஏழு நிமிடங்கள். குறுகிய வீடியோக்களுக்கு ஒரு நிமிடம் என கால அளவு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்துடன் இணைந்து இந்தியாவின் இணையம் மற்றும் மொபைல் சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த சவாலானது கிரியேட் இன் இந்தியா சேலஞ்சின் ஒரு பகுதியாகும். இந்த போட்டி மும்பையில் வரும் மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் நான்காம் தேதி வரை நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டின் மூன்றாவது காலாண்டில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஆறு புள்ளி இரண்டு சதவீதம் என இந்திய புள்ளியியல் அலுவலகம் வெளியிட்டுள்ள தரவுகள் தெரிவிக்கின்றன. கடந்த நிதியாண்டில் அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரையிலான மூன்றாவது காலாண்டில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதமாக இருந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டின் ஜூலை முதல் செப்டம்பர் வரையிலான இரண்டாவது காலாண்டில் ஜிடிபி வளர்ச்சி ஐந்து புள்ளி ஆறு சதவீதமாக இருந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாக இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. முதலில் ஆறு புள்ளி நான்கு சதவீதமாக இருக்கும் என கணிக்கப்பட்ட நிலையில் தற்போது இரண்டாவது கட்டமாக ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாக இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது.
உத்தரகாண்ட் மாநிலம் சமோலி மாவட்டத்தில் இந்தியா திபெத் எல்லையில் உள்ள மனா என்ற கிராமத்தில் ஏற்பட்ட பனிச்சரிவில் ஐம்பத்தி ஏழு தொழிலாளர்கள் சிக்கியிருந்தனர். அவர்களில் முப்பத்தி இரண்டு பேர் மீட்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் சந்தீப் திவாரி கூறியுள்ளார். எஞ்சிய இருபத்தைந்து பேரை மீட்கும் பணியில் மாநில பேரிடர் மீட்புக் குழு, தேசிய பேரிடர் மீட்புக் குழு, மாவட்ட நிர்வாகம், இந்தோ திபெத் எல்லை காவல் பிரிவு ஆகியவற்றை சேர்ந்தவர்கள் ஈடுபட்டுள்ளனர். ஆபத்தான நிலையில் மீட்கப்பட்ட தொழிலாளர்கள் மனா அருகில் உள்ள ராணுவ முகாமிற்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். பத்ரிநாத் தாமில் இருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இந்த விபத்து நடைபெற்றுள்ளது. சாலை அமைக்கும் பணியில் தொழிலாளர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் போது திடீரென பனிப்பாறைகள் சரிந்து அவர்கள் மீது விழுந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
அவர்தான் தாமிரபரணி ஆறு உண்டானதுக்கு அவர்தான் காரணம். காவேரி பிரவாகம் எடுத்து வருவதற்கு அவர்தான் காரணம். பல்வேறு துறைகளில் சித்த வைத்தியமாக இருக்கட்டும், இலக்கண நூலாக இருக்கட்டும்.
செய்திகள் தொடர்கின்றன. இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு உலகிலேயே அனைத்து துறைகளிலும் முன்னேறிய நாடாக இந்தியா இருக்கும் என்று ஆளுநர் ஆர் என் ரவி கூறியுள்ளார். பாளையங்கோட்டையில் நடைபெற்ற மதன் மோகன் மாளவியா வித்யா கேந்திரா பள்ளிகளில் முப்பத்து மூன்றாவது ஆண்டு விழா கொண்டாட்டத்தில் கலந்து கொண்ட அவர் உரையாற்றுகையில், ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் மக்கள் கடுமையாக துன்புறுத்தப்பட்டதுடன் நமது கலாச்சாரம், பண்பாடு ஆகியவையும் சிதைக்கப்பட்டதாக தெரிவித்தார். நமது கல்வி முறை அழிக்கப்பட்டு ஐரோப்பிய கல்வி முறையை ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்ததாக தெரிவித்த அவர், நாடு சுதந்திரமடைந்த பின்னரும் அதே கல்வி முறை பின்பற்றப்பட்டு வருவதாக கூறினார். நாடு சுதந்திரமடைந்து நூறு ஆண்டுகள் ஆகும்போது உலகிற்கு வழிகாட்டியாக இந்தியா திகழும் என்றும், அந்த நிலையில் மாணவர்கள் உயர்ந்த இடத்தில் இருப்பார்கள் என்றும் அவர் கூறினார். மாணவர்கள் அனைவரும் நாட்டின் சொத்துக்கள் என்று தெரிவித்த ஆளுநர், மாணவர்கள் உயர்ந்தால் நாடு உயரும் என்றும் கூறினார்.
Prime Minister Modi, Bharat is rediscovering herself. Bharat is waking up, waking up to herself. And you see today, Bharat is among the top leaders, the top countries of the world.
திமுக அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர்களும் குறுநில மன்னர்கள் போல் செயல்படுவதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சமூக ஊடக தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், திமுக தருமபுரி கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் தர்மசெல்வன், மாவட்ட ஆட்சியர், காவல்துறை கண்காணிப்பாளர் உட்பட ஒட்டுமொத்த மாவட்ட நிர்வாகத்திற்கும் மிரட்டல் விடுத்ததாக குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற மிரட்டல்கள் திமுகவினரால் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்று வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார். திமுகவினர் அரசு அதிகாரிகளை மிரட்டி தங்கள் ஏவலுக்கு அடிபணிய வைப்பது கடும் கண்டனத்திற்குரியது என்று கூறியுள்ள எடப்பாடி பழனிசாமி, ஆட்சியரையே மிரட்ட துணிந்தவர்கள் சாமானிய மக்களை எத்தகைய இன்னலுக்கு ஆளாக்குவார்கள் என்பதை நினைத்து பார்க்கக்கூட முடியவில்லை என்று தெரிவித்துள்ளார். மூன்று வயது குழந்தைக்கு நேர்ந்த பாலியல் கொடுமையை நியாயப்படுத்தும் வகையில் பேசியதாக மயிலாடுதுறை ஆட்சியருக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். சமூக ஊடக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், சீர்காழியில் மூன்றரை வயது குழந்தை பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் குறித்து மயிலாடுதுறை ஆட்சியர் அந்த குழந்தையின் மீதும் தவறு இருக்கிறது என்று முற்றிலும் பொறுப்பற்ற முறையில் பேசியிருப்பதை கண்டித்துள்ளார். தமிழகம் முழுவதும் தொடர்ந்து பெண்களும் பள்ளி மாணவிகளும் குழந்தைகளும் பாலியல் தாக்குதலுக்கு உள்ளாகி வரும் நிலையில் முதலமைச்சரும் அமைச்சர்களும் பாதிக்கப்பட்டவர்கள் மீதே பழி போட்டு வருவதே மாவட்ட ஆட்சியரின் பொறுப்பற்ற பேச்சுக்கு காரணம் என்று அவர் கூறியுள்ளார். இதற்கிடையே குழந்தை குறித்து சர்ச்சைக்குரிய கருத்தை தெரிவித்ததாக கூறப்படும் மயிலாடுதுறை ஆட்சியர் மகாபாரதி பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். ஈரோடு மாநகராட்சி ஆணையராக இருந்த ஸ்ரீகாந்த் மயிலாடுதுறை ஆட்சியராக நியமிக்கப்பட்டுள்ளதாக தலைமைச் செயலாளர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வருவது மாநில செய்திகள். பிற மொழிகளில் தாய்மொழியாக கொண்ட மாநிலங்களிலும் ஹிந்தி திணிப்பை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழை தாய்மொழியாக கொண்டவர்களை கட்டாயம் ஹிந்தி கற்க வேண்டும் என்று கூறுவது மத்திய அரசின் ஆதிக்க போக்கை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது என்று தெரிவித்துள்ளார். மேலும் ஆர் எஸ் எஸ் கொள்கைகளை நடைமுறைப்படுத்தவே தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி நியமிக்கப்பட்டுள்ளார் என்று தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை அருகே உள்ள கரடிப்புத்தூர் கிராமத்தில் அரசு மண் குவாரி அமைக்க அரசு அனுமதி அளித்துள்ளது. அந்த இடத்தில் தங்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என பொதுமக்கள் பலமுறை மனு அளித்தும் அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதையடுத்து புதிதாக அமைக்கப்பட்டுள்ள மண் குவாரியில் மண் எடுக்க லாரிகள் மற்றும் இயந்திரத்தை உள்ளே செல்ல விடாமல் பொதுமக்கள் போராட்டம் செய்து திருப்பி அனுப்பினர். இதையடுத்து அப்பகுதி மக்கள் ஊராட்சி அலுவலகம் முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இந்த விவகாரத்தில் தலையிட்டு நடவடிக்கை எடுக்காவிட்டால் குடும்ப அட்டைகளை திருப்பி ஒப்படைப்பதாக கூறி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
நீலகிரி மாவட்டம் முதுமலை வனப்பகுதியில் அதிகமாக புலிகள் உள்ளன. இரவு மற்றும் பகல் நேரங்களில் சாலையோரங்களில் புலிகள் அதிகமாக உலா வருகின்றன. மசினகுடியிலிருந்து மாயார் செல்லும் சாலையில் சுற்றுலா பயணிகள் சென்றபோது வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய புலி ஒன்று கம்பீரமாக சாலையை கடந்து மறுபுறம் சென்றது. முதன்முறையாக புலியை கண்ட சுற்றுலா பயணிகள் புலியை பார்த்து ஆச்சரியமடைந்தனர். தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பில் சென்னை பெருநகர வளர்ச்சி திட்டம் மற்றும் தமிழ்நாடு புறநகர வளர்ச்சி திட்டம் ஆகிய திட்டங்களின் மூலம் வீட்டுமனை ஒதுக்கீடு பெற்ற ஒதுக்கீடுதாரர்கள் பெற்றவர்கள் கிரைய பத்திரம் மற்றும் பட்டா பெறுவதற்கான முகாம் நடைபெறவுள்ளது. இதன்படி மார்ச் ஒன்று முதல் எட்டாம் தேதி வரை காலை பத்து முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை சிறப்பு முகாம்கள் நடைபெறவுள்ளது. இதில் தவறாது கலந்து கொண்டு உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து பயன்பெறுமாறு தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் நல்லமநாயக்கன்பட்டியில் புனித வனத்து அந்தோனியார் ஆலய திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. ஜல்லிக்கட்டு போட்டியினை கோட்டாட்சியர் சக்திவேல் கொடியசைத்து துவக்கி வைத்தார். அனைத்து காளைகள் மற்றும் மாடுபிடி வீரர்களுக்கும் மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்ட பின்னரே போட்டியில் பங்கேற்க அனுமதிக்கப்பட்டனர். போட்டியில் எழுநூற்று எண்பத்து ஐந்து மாடுகளும் இருநூற்று தொன்னூற்று நான்கு வீரர்களும் களமிறங்கினர். விழாவை முன்னிட்டு காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். பாகிஸ்தானின் கைபர் பக்துன்க்வா மசூதியில் நடத்தப்பட்ட குண்டுவெடிப்பு தாக்குதலில் ஐந்து பேர் உயிரிழந்தனர். வடமேற்கு பாகிஸ்தானின் கைபர் பக்துன்க்வா மாகாணம் அகோரா கட்டக் மாவட்டத்தில் உள்ள ஒரு மசூதியில் இன்று குண்டுவெடிப்பு தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் மசூதியில் வழிபாடு நடத்திய ஐந்து பேர் உயிரிழந்தனர். மேலும் பத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். ரமலான் நோன்பு தொடங்கவிருக்கும் நேரத்தில் மசூதியில் குண்டுவெடிப்பு நடத்தப்பட்டது பாகிஸ்தானில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதலுக்கு இதுவரையில் எந்த பயங்கரவாத அமைப்பினரும் பொறுப்பேற்கவில்லை என்று காவல்துறை அதிகாரிகள் கூறினர். வடகிழக்கு ஜப்பானில் உள்ள இவாட் மாகாணத்தின் கடலோர நகரமான ஒஃபுனாடோவில் காட்டுத்தீ பரவி வருகிறது. தீ விபத்து காரணமாக மூவாயிரத்து முன்னூறு பேர் அந்த பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். குறைந்தது எண்பத்து நான்கு வீடுகள் மற்றும் பிற கட்டிடங்கள் சேதமடைந்துள்ளதாக உள்ளூர் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். சில பகுதிகளில் இன்னும் சேதம் உறுதி செய்யப்படவில்லை என்றும் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்றும் அவர்கள் கூறுகின்றனர். யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பை சந்திப்பதற்காக அமெரிக்கா சென்றடைந்தார். கனிம மற்றும் அரிய மண் மேம்பாடு தொடர்பான ஒப்பந்தங்கள் குறித்து இரு தலைவர்களும் விவாதிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. யுக்ரைனுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையில் ஒரு மறுகட்டமைப்பு முதலீட்டு நிதியை நிறுவுவதற்கான ஒப்பந்தம் பதினோரு அம்சங்களை கொண்டுள்ளதாக யுக்ரைன் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவிற்கும் யுக்ரைனுக்கும் இடையிலான பொருளாதார கூட்டாண்மையில் எதிர்கால போர் நிதிக்கான எந்த ஒரு குறிப்பிட்ட உத்தரவாதங்களும் இல்லை என்று கூறப்படுகிறது. பிராந்தியத்தில் அமெரிக்க பணியாளர்களை நிலைநிறுத்துவதற்கான எந்த ஒரு உறுதிப்பாடும் இல்லை என்றும் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். அதே சமயம் யுக்ரைன் நெருக்கடியை முடிவுக்கு கொண்டு வருவதில் கனிம ஒப்பந்தம் ஒரு முக்கியமான கட்டம் என அந்த அதிகாரி தெரிவித்துள்ளார். ஐசிசி சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான போட்டி மழையால் கைவிடப்பட்டதால் ஆஸ்திரேலிய அணி அரையிறுதிக்கு தகுதி பெற்றது. லாகூரில் நடைபெற்ற போட்டியில் டாஸ் வென்ற ஆப்கானிஸ்தான் பேட்டிங்கை தேர்வு செய்து விளையாடியது. இதில் ஐம்பது ஓவர் முடிவில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்த ஆப்கானிஸ்தான் இருநூற்று எழுபத்து மூன்று ரன் எடுத்தது. இருநூற்று எழுபத்து நான்கு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் ஆஸ்திரேலியா களமிறங்கியது. அப்போது பனிரெண்டு புள்ளி ஐந்து ஓவரில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு நூற்று ஒன்பது ரன் எடுத்திருந்த நிலையில் மழை காரணமாக ஆட்டம் நிறுத்தப்பட்டது. மழை தொடர்ந்து பெய்ததால் ஆட்டம் கைவிடப்பட்டு இரு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளிகள் வழங்கப்பட்டது. இதையடுத்து குரூப் பியில் நான்கு புள்ளிகள் பெற்ற ஆஸ்திரேலியா அரையிறுதிக்கு தகுதி பெற்றது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.